Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் துலா ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். துலா ராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் வந்து சூரியன் வந்து பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். அங்கே ஏற்கனவே கேது இருக்கிறார். இப்போ பத்தொம்போது ஒம்பது இருபத்தி நாலு அன்றைக்கு பாருங்கள், ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சிக்கு வர்றார். நம்ம ராசிக்கு நம்ம ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சிக்கு வர்றார். அங்கே பன்னெண்டில் புதன் உச்ச நிலைக்கு வர்றார். ஆ கூடி புதன் சூரியன் கேது பன்னெண்டில் இருந்து குரு பார்க்குறார். ஆகையினால் இந்த மாதம் பன்னெண்டில் சூரியன் புதன் கேது இருந்து குருவால் பார்க்கப்படுறதுனால இந்த மாதம் அதிக செலவுங்க. தாய் வகையில் தந்தை வகையில் அதிக செலவு. இதில் பாருங்கள், ஒம்போதில் வேறு செவ்வாய் இருந்து அந்த வீட்டுக்குடைய புதன் போய் பன்னெண்டில் உள்ளதால் தாய் தந்த வகையிலையும் கட்டிட வகையிலையும் இந்த மாதம் கூடுதலாக செலவு நடக்க தான் செய்யும். அடுத்தபடியாக பாருங்கள், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் நமக்கு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுத்துருவார். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் போய் ஆட்சி ஆகிட்டார். நமக்கு நம்ம ராசிக்கு உடையவர் சுக்கிரன், அவர் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். எப்பொழுதும் பாருங்கள், ராசி அதிபதி ஆட்சி ஆகிட்டார்னா நமக்கு பெரிய நமக்கு நல்ல பலன். போன மாதம் ஃபுல்லாக பாருங்கள், நமக்கு பத்தொம்போது வரைக்கும் நீச்சத்தில் இருந்தார். அப்போ நம்ம உடல் நலத்தையும் மன நலத்தையும் ரொம்ப பாதிச்சாரா இல்லைங்களா? இப்போ துலா ராசிக்கு சுக்கிரன் போய் பத்தொம்போது ஒம்பது வரைக்கும் நமக்கு நீச்சத்தில் இருந்தார். நமக்கு பல இன்னல்களை கொடுத்தார். வண்டியால், வாகனத்தால், வீட்டுக்காரவங்களால், நம்ம உடல் நலத்தால், எல்லா வகையிலையும் மைனஸு கெடுதல் தாங்க. இப்போ பாருங்கள், ராசிக்கு எட்டில் குரு இருக்கிறார். இந்த குரு ஆறு மாதம் காலமாக நம்மளை படாத பாடுபட்டு வர்ற மரண துக்கமாக செய்கிறாருங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு சங்கடம். கவலையே படாதீங்க. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு வக்கரமானார். அப்போ பாருங்கள், ஏற்கனவே குரு ராகு ராகு ராகுவோட பார்வையில் இருக்கிறார். ஏற்கனவே ராகு வக்கரம் பெற்றதுனால குருவை பார்க்கறதுனால குரு நமக்கு கூடுதலாக சிரமங்கள் பண்ணார். இப்போ ராகு ஒரு வக்கரம், நமக்கு கே குரு ஒரு வக்கரம், ரெண்டு வக்கர கிரகமும் சேர்ந்துட்டதுனால நமக்கு நல்ல பலன் செய்வாங்க. ரெண்டு நெகட்டிவும் நமக்கு பாசிட்டிவாக மாறப்போகுதுங்க. ஆகையினால் பதினஞ்சு பத்துக்கு மேலே சுபக்காரியம், சுப செலவு, அதிக பணம் வரவு. அடுத்தது பாருங்கள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், வீடெல்லாம் நின்று போயிருந்ததெல்லாம் திருப்பி ரினிவேஷன் ஆக போகுது. மறுபடியும் வீட்டு வேலை வந்து சொத்து கொடுக்குது, சுகம் கொடுக்குது, வாகனம் கொடுக்குது. எல்லா வகையிலையும் இந்த நாலு மாதம் வக்கரகதியில் துளாராசிக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் இந்த குரு. அடுத்தபடியாக தினசரி பலன்களை சொல்லுவோம். பதினேழு பதினெட்டு வரவு மகிழ்ச்சி, பத்தொம்போது புத்திர வகையில் சங்கடம், இருபது வரவு மகிழ்ச்சி, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம், இருபத்தி மூணு கூடுதல் டென்ஷன், இருபத்தி மூணு இருபத்தி நாலு டென்ஷன் சந்திராஷ்டமம் வேறு, இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தடங்கள் தாமதம், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வரவு மகிழ்ச்சி, இருபத்தி ஒம்போதில் தொழில் வகையில் உத்தியோக வகையில் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பது டென்ஷன், ஒன்று பத்து வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், ரெண்டு பத்து மூணு பத்தும் தாய் தந்த வகையில் செலவு, நாலு பத்து புத்திர வகை சகோதர வகையில் ஆதாயம், அஞ்சு பத்து பிரச்சனை வந்து அது துணிச்சல் வந்து நமக்கு சில ஆதாயங்களையும் செய்து இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது ஆறு பத்து மகிழ்ச்சி சந்தோஷம், ஏழு பத்து டென்ஷன் கூடுதலாக இருக்குது, பொறுமையாக க அன்னைக்கு நடத்திக்கங்க, ஏன்னா சூதகமாக நடந்துக்கணும். எட்டு பத்து உத்தியோகம் தொழில் அதிக மெனக்கெடுங்க, ஒம்பது பத்து வரவு மகிழ்ச்சி, பதினொன்று பன்னெண்டு தடங்கள் தாமதம், தாய் வகை தந்த வகையில் சங்கடம், பதிமூணு வரவு மகிழ்ச்சி, பதினாலு டென்ஷன், பதினேழு பதினஞ்சு பதினாறு பதினேழு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். வணக்கம்.